திருப்புகழ் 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 நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய் திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய் செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வார திருப்புகழ் குங்கும கற்பூர என தொடங்கும் இஞ்சிக்குடி என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். காமம், பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை, இந்த மூவாசையில் சிக்குண்டு அங்கும் இங்கும் திரிந்து அழியாமல் குருநாதா உன்னை வழிபட்டு அழியாத பதத்தை பெற அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரம். குங்கும கற்பூர நாவி மசல சந்தன கத்தோரிலே பரிமளம் கொங்கைதனை கோலி நீடு முகபட நகரேகை கொண்டைதனை கோதிவாரி வகை வகை துங்க முடித்தாலகால கொண்டவிட பார்வை காதில் எதிர்போரும் அமோதேயாம்.
அங்குல நிட்டூரமாய விழி கொடு வஞ்சமன தாசை கூறியவரையும் அன்புடைமை கோலராக விரகினில் உறவாடி. அன்றளவுக்கான காசு பொருள் கவர் மங்கையர் பொய் காதல் மோகவலை விழல் அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. முருகா உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. சங்கத சக்ரீவனோடு சோலவலம் விண்டு செய்ய போன வாயு சுதனோடு சம்பவ சுக்ரீவன் ஆதி எழுபது வெலமாக. சண்டகவி சேனையால் முனலை கடல் குன்றில் அடைத்தெறி மோச நிசாசர தங்கிலை கட்டோட ஏவுதர பதி மருகோனே. எங்கும் நினை போர்கள் நேசரவன சிந்தூர கற்பூர ஆறு முக குக எந்த நுடை சுவாமிநாத வயலியில் உறைவேலா. இன்புறு பொன் கூடமாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவலர் இஞ்சிக்குடி பார்வதீசரருளிய பெருமாளே. வளர் இஞ்சிக்கொடி பார்வதீசரருளிய பெருமாளே. முருகா உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. ஏ ஆ முருகா சரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். ராமபிரானுக்கு தூதாக சென்று பத்து தலைகளை உடைய ராவணனுடன் சொல்லாற்றலை கொண்டு துடுக்கு செய்ய போன வாயுவின் மகனாகிய அனுமனோடு சாம்பவான், சுக்ரீவன் முதலான எழுபது வெல்லும் சேனைகளுடன் வலிமை பொருந்திய குரங்கு படையால் முன்னொரு காலத்தில் அலைகள் பொருந்திய கடலை சிறு குன்றுகளை கொண்டு அணையை கட்டுவித்து அக்கரையில் உள்ள இலங்கையின் மேல் சென்று மோச எண்ணம் கொண்ட அரக்கர்கள் தமது சுற்றத்தோடு அழிந்து ஓடும்படி செலுத்திய அம்பினை கொண்ட ராமபிரானின் திருமருகரே என்று அவரை புகழ்ந்து பாடி, எங்கிருப்பவர்களும் எப்படி நினைப்பவர்களும் அன்பு உடையவரே, சரவண பொய்கையில் வளர்ந்தவரே, சிவப்பு பொடியும் பச்சை கற்பூரமும் அணிந்துள்ள ஆறு திருமுகங்களை உடையவரே, அடியவர்களின் இதய குகையில் வீற்றிருக்கும் குருநாதா, அடியேனுக்கு உரிய சுவாமிநாதரே, வயலூர் என்றும் திருத்தலத்தில் திருக்கோயில் கொண்டு உரைகின்ற வேலாயுத கடவுளே, இனிமையை தரும் அழகிய கூடங்களும் மாடங்களும் நவமணிகளால் இழைக்கப்பட்ட மண்டபங்களும் விரிந்த தெருக்கள் சூழ அமைந்துள்ள இஞ்சிக்குடி என்னும் திருத்தலத்தில் விளங்கும் பார்வதி பாகராகிய சிவபெருமான் பெற்றொழி பெற்றருளிய பெருமையில் மிக்க தெய்வமே, நாங்கள் மூவாசையில் சிக்குண்டு அந்த மோக வலையிலே வீழ்வதை தவிர்த்து தேவரீரை புகழ்ந்து பாடி வழிபட்டு வீடு பேற்றினை அடியேன் அடைவதாகிய ஒரு நாளும் உண்டாமோ என்று அந்த வீடு பேற்றினை அடைய அருள் புரிய வேணுமையா என்று மிக அற்புதமாக இந்த பாடலிலே பாடுகின்றார். முற்பகுதியில் மாதராசையில் மனம் வைத்து உழலாமல் இறைவன் திருவடியில் பற்று வைத்து நல்ல கதியை அடைய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் அடிகளார். முத்தியை விரும்புவோர்க்கு ஆசை தடையாக நிற்கும். மூவாசைகளில் பெண்ணாசையானது உயிரை எல்லா உயிரை எல்லா பிறவிகளிலும் தொடர்ந்து வருவது அந்த பெண்ணாசை. அந்த ஆசையை இறைவன் திருவருள் ஒன்றினால்தான் அகற்ற முடியும். எனவேதான் உனதருளால் ஆசா நிகழம் துயிலாயின பின் என்று பேசா அனுபூதி பிறந்தது என்று அடிகளார் பாடுகின்றார். பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை முதலிய மூன்று ஆசைகள் என்னும் நெருப்பு மூண்டு அதனால் நெருப்பிலே பட்ட இரும்பைப் போல தகித்து ஆசை பாசங்களில் அகப்பட்டு ஆன்மா துன்பத்தை அடையும். பற்று, அவா ஆசை, பேராசை என்ற நான்கு வகை எழுச்சிகள் மனதில் எழும். ஆக இவற்றிலிருந்து வெளிவர வேண்டும். வள்ளுவ பெருமான் பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும் என்று பாடுகின்றார். அந்த வகையிலே ஆசையை அறவே ஒழித்து எல்லா வல்ல இறைவனின் திருப்புகழ் பாடி அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி மற்றொரு முறை பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து வாழ்க வாழ்க வளமுடன் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.